அந்த இது மாதிரி வந்து எப்படின்னா, ஹீரோ வந்து என்கிட்ட அட்ரஸ் கேட்பார்.
ஆமா.
அப்போ நான் வந்து அவர் வந்து ஹிந்தியில் அவர் கேட்பார் எப்படி போகணும் அப்படின்னு.
ஆ.
அங்கே காட்டு வாசி பார்த்தீங்கன்னா பேச மாட்டாங்கல்ல, அவங்க ஒரு லாங்குவேஜ் இருக்குல்ல,
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு இது வரும். இது ஒரு ட்ரைனிங் இருக்கு சொன்னாங்க, இது மாதிரி பண்ணுங்க அப்படின்னு.
ஓ!
அது ஒரு 10 நிமிஷமாக 15 நிமிஷமாக அப்படியே பண்ணி அது பண்ணி அப்புறம் மறுநாள் வந்து அந்த ஷூட்டிங் பண்ணாங்க. காலையில் ஆரம்பித்து பயங்கரமாக இருக்கணும். அப்புறம் சார் அப்போ தான் ஃபஸ்ட்டு பார்க்குறேன் நான் அவர் சாரை.
ஆ.
பார்த்த உடனே அவர் ஹிந்தி tamil ஹிந்தியை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு ஒரு அண்ணன் இருந்தார் அங்கே.
ஆ.
அப்புறம் அவர் தான் சொன்னார். அப்புறம் அவர் கேட்டார், இவருக்கு வந்து மேரேஜ் ஆகிடுச்சா என்ன ஏது அந்த விஷயமெல்லாம் கேட்குறாரு அவர்.
ஓ!
ஆமாம், அந்த விஷயமெல்லாம் கேட்குறாரு. அப்புறம் அம்மா சொன்ன மாதிரி கல்யாணம் ஆகிடுச்சு, அவருக்கு 2 பொண்ணு ஒரு பையன் இருக்காங்க, இந்த மாதிரி படிக்கிறாங்க அப்படின்னு அவர் அதை சொல்கிறாரு. கேட்டு வெரி குட் சூப்பர். அப்புறம் அந்த டான்ஸில் பிரேக் டான்ஸ்லாம் அது ஆடி காமிச்சேன்.
அவர் டீம். ஆ, ஆ, ஆ.
ஆமாம், அவர்கிட்ட சும்மா அந்த பிரேக் டான்ஸ் இந்த மாதிரி ரஜினி சார் அது சொன்னார். அவர் இந்த மாதிரி அதிசய பருவத்தில் இந்த மாதிரி அவர் ஆடி இருக்காரு.
ஆ.
அப்புறம் அந்த இதெல்லாம் ரொம்ப பார்த்து ரொம்ப சந்தோஷமாயிட்டு ரொம்ப இதுவாகிட்டார்.
ம்.
அப்புறம் அந்த நடிக்கும்போது வந்து நல்லா பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டினார்.
ம்.
இங்கே முத்தம் கொடுத்தாரு அந்த ஷாட்டு முடிஞ்சோடனே.
ஆ. ஆ.
அதுக்கப்புறம் தான் அந்த ஃபங்க்ஷன் நடந்ததில்ல, அப்போ நான் சொன்னேன், சார் நீங்கள் வந்து எனக்கு அப்புறம் அந்த ஷூட்டிங் அந்த ஷாட்டு முடிஞ்சோடனே எனக்கு முத்தம் கொடுத்தீங்க, நான் இந்த இடத்துல உங்களுக்கு நான் முத்தம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உக்காந்துட்டார் என் ஹைட்டுக்கு.
ஆ. ஆ. ம்.
அதுக்கப்புறம் தான் கட்டி பிடிச்சா அந்த முத்தம்.